துளசி வாசம் கூட மாறும், ஆனா அந்த தவசியோட வாக்கு என்னைக்குமே மாறாதுடா அப்படின்னு இவர் பேசிய வசனங்களை கேட்டு ஏகப்பட்ட ரசிகர்கள் முதல்ல சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே தொண்டர்களாகவும் மாறினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை ரொம்ப நாட்கள் எப்படியாவது பாத்திரணும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த நிறைய தொண்டர்களுக்கு இப்போ இவர் நேரில் பார்த்ததுமே ஏகப்பட்ட தொண்டர்கள் கண் கலங்கி நின்று இருக்காங்க. அதுக்கான காரணம் நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்றத நாம இப்போ விரிவா பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேமுதிக தலைவரான விஜயகாந்த் அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி உடல்நலை பிரச்சனை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இவருக்கு வந்து நுரையீரல்ல பிரச்சனை இருப்பதாக மருத்துவர்கள் சைட்ல இருந்து அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு பிறகு இப்போ மீண்டு வந்திருக்காரு. அதாவது தேமுதிகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காரு. இவரை பார்த்ததுமே ஏகப்பட்ட தொண்டர்கள் கண் கலங்கி நின்று இருக்காங்க. என்ன காரணம்னா, சினிமாவில் பல வசனங்களை பேசி, சினிமாவில் பல பஞ்ச் டைலாக்களை பேசி, அது மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்ல ஒரு ஹீரோவாக இருக்கிறத தாண்டி ரியல் லைஃப்லையும் ஹீரோவாக இருந்து ஏகப்பட்ட தொண்டர்களை அப்படி வந்து அவர் கைவசம் வச்சிருக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த். இவர் ஆரம்ப கட்டத்தில் அரசியலில் பெருமளவு வந்து நிறைய பேரால விமர்சிக்கப்பட்டாலும் போக போக நிறைய தொண்டர்களுடைய ஒரு சிறந்த தலைவராக மாறினார் விஜயகாந்த் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாகவே அவருக்கு உடல்நிலை சரியில்லை. இவர் வந்து உடல்நிலை காரணமாக நிறைய பொதுக்குழு கூட்டத்திலாம் கலந்துக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியான Premalatha Vijayakanth இவங்க தான் வந்து நிறைய பொதுக்குழு கூட்டத்தெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரீசன்ட் டைம்ல இவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு மருத்துவர்கள் சைட்ல இருந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இவர் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரியான நிறைய போட்டோஸ்லாம் இணையத்தில் வைரல் ஆச்சு. ஏகப்பட்ட தொண்டர்கள் இதை பார்த்ததுமே ரொம்பவே கண் கலங்கி போனாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த நிறைய தொண்டர்களுக்கு அப்படி ஒரு காட்சி கொடுக்கிற விதமாக தான் இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்காரு. இதை பார்த்ததுமே ஏகப்பட்ட பெண் தொண்டர்களாக இருக்கட்டும், ஆண் தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கண் கலங்கியிருக்காங்க. என்னன்னா, ஒரு காலத்தில் சிங்கம் மாதிரி இருந்தவர் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறத பார்க்குறப்ப எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேமுதிக அப்படின்ற கட்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரணும் அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு Premalatha Vijayakanth அவர்களை தேமுதிக சார்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எல்லா கட்சி கூட்டங்களிலும் இவங்க தான் வந்து கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் ஏகப்பட்ட பேர். ஒரு பக்கம் விஜயகாந்த் அவர்களை பார்க்க கஷ்டமாக இருந்தாலும் அவர் நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ பிழைச்சி அவர் வந்து மீண்டு வந்திருக்காரு அப்படின்றத பார்க்குறப்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஆனந்த கண்ணீர்லையும் ஏகப்பட்ட தொண்டர்களும் ரசிகர்களும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம the people disk சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க.